ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் தற்போது ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டிக்கு முழுமையாக ரெடியாகிவிட்டனர். அதன்படி இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் தொடர் வருகிற மார்ச் இருபத்திரண்டு முதல் தொடங்கி மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. சுமார் இரண்டு மாதங்கள் நடைபெற உள்ள இந்த ஐபிஎல் தொடரை காண தற்போது Jio அட்டகாசமான ஆபரை வாரி அளித்துள்ளது. இந்நிலையில் Jio சிம் பயன்படுத்துபவர்களுக்கு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றொன்பது அல்லது அதற்கு மேற்பட்ட ரீசார்ஜ் திட்டத்தில் சிறப்பான பலனை அள்ளி வழங்கியுள்ளது. இவர்கள் கிரிக்கெட் சீசனின் முழு பலனை இப்போது இலவசமாக அனுபவிக்க முடியும். இந்தச் சலுகையின் கீழ் Jio பல சிறந்த மற்றும் அற்புதமான வசதிகளை வாரி வழங்கியுள்ளது. இதன் மூலம் நீங்கள் அவ்வித இடையூறும் இல்லாமல் உயர் தரத்தில் கிரிக்கெட் போட்டிகளை காணலாம். தொன்னூறு நாட்களுக்கு இலவச Jio Hotstar Jio Hotstar அணுகல். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளை டிவி அல்லது மொபைலில் நான்கு கே தரத்தில் முற்றிலும் இலவசமாக காணலாம். இந்த சலுகை ரூபாய் இருநூற்று தொன்னூற்றொன்பது அல்லது அதற்கு மேற்பட்ட திட்டத்தில் பெறலாம். இந்த ஆஃபர் அனைத்து Jio பயனர்களுக்கும் பொருந்தும். ஐம்பது நாட்களுக்கு இலவச Jio fibre Jio fibre trial. நீங்கள் வீட்டிலேயே அதிவேக இணையம் நான்கு கே தரத்தில் கிரிக்கெட் போட்டியை காண Jio தற்போது தனது வாடிக்கையாளர்களுக்கு Jio fibre Jio fibre இன் ஐம்பது நாட்கள் இலவச ட்ரையல் பேக்கை வழங்குகிறது. இந்த ட்ரையல் போக்கின் ஒரு பகுதியாக நீங்கள் எண்ணூறு டிவி சேனல்கள், பதினொன்று ஓடிடி பயன்பாடுகளுக்கான அணுகல், அன்லிமிடெட் வைஃபை. இந்த அறிவிப்பின் மூலம் தற்போது ஐபிஎல் தொடரை பார்க்க திட்டமிட்டு வரும் கிரிக்கெட் ரசிகர்களும் உற்சாகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்த அற்புதமான சலுகையை பெற விரும்பினால் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை பின்வரும் படிகளை பின்பற்றவும். Jio சிம் பயன்படுத்தி வரும் வாடிக்கையாளர்கள் ரூபாய் இருநூற்று தொன்னூற்றொன்பது திட்டத்துடன் ரீசார்ஜ் ஒன்று ஐந்து ஜிபி நாள் அல்லது அதற்கு மேல் செய்தால் போதும். புதிய Jio சிம் உள்ள பயனர்கள் புதிய Jio சிம் வாங்கி ரூபாய் இருநூற்று தொன்னூற்றொன்பது மதிப்புள்ள திட்டத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஒன்று ஐந்து ஜிபி நாள் அல்லது அதற்கு மேல். உ நீங்கள் மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு முன்பு ரீசார்ஜ் செய்திருந்தால் வெறும் ரூபாய் நூறு மதிப்புள்ள ஆடான் பேக் மூலம் இந்த சலுகையை பெற்றுக் கொள்ளலாம்.